அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 18 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 19வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் அரபு இலக்கணத்தை நாம் தெளிவாக கற்றுக்கொள்வோம். இதை கற்றுக்கொண்டு நாம் மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்போம். இதன் மூலம் நாம் பலன் அடைந்ததை மூலம் இந்த குர்ஆன் ஹதீஸை விளங்கி அரபியை நன்கு படித்து அது அரபியை விளங்கி அமல் செய்வதற்கும் இன்னும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கும் இம்மை மறுமையில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இக்திரானு ஜவாபி ஷர்த்தி பில் ஃபாஇ, ஃபாவை கொண்டு நிபந்தனையுடைய பதில் இணைவது. இப்ப ஷர்த்து ஜவாப் நம்மளுக்கு தெரியும். ஷர்த்துடைய ஜவாபில் ஃபா இணைவதை பற்றிய பாடத்தை நாம் கண்டோம். கடந்த பாடத்தில் தெளிவாக உதாரணங்கள், பஹ்சு, காயிதா என்ற அனைத்தையும் கண்டோம். அதில் சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் ஜவாபில் வரக்கூடிய ஒரு ஜும்லா, வரக்கூடிய வாசகம், அது ஷர்த்துக்குடைய இடத்தில் இன் என்ற மன் என்ற ஷர்த்துக்கு பிறகு அந்த ஜும்லாவை வைக்க முடியாதென்றால் அந்த மாதிரி வரக்கூடிய ஜவாபிற்கு நாம் ஃபாவை கொண்டு வருவது கட்டாயம் என்று படித்தோம். உதாரணமாக ஜும்லா இஸ்மியாவாக இருந்தால் அது ஷர்த்து, அது ஜவாபாக ஜும்லா இஸ்மியா ஒரு ஜவாபாக வருமையானால் அந்த ஜும்லா இஸ்மியாவை எடுத்து ஷர்த்துக்கு பிறகு வைக்க முடியுமா என்றால் வைக்க முடியாது. ஏன்னா இன்னுக்கு பிறகு ஜும்லா ஃபேலியா தான் வர வேண்டும், ஜும்லா இஸ்மியா வராது. அதனால அந்த ஒரு வாசகத்தை ஷர்த்துக்கு பிறகு, ஷர்த்துடைய வார்த்தைக்கு பிறகு கொண்டு வர முடியாது. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாசகம் ஜவாபாக வந்தால் இதில் ஃபாக்கு இணைவது கட்டாயம் என்ற பாடத்தை நாம் தெளிவாக பார்த்தோம். அதே போல் எதிர் எதற்கு பிறகெல்லாம் வராதோ, எதையெல்லாம் எந்தெந்த வாசகத்தை எல்லாம் ஷர்த்துடைய வார்த்தைக்கு பிறகு கொண்டு வர முடியாதோ அப்படிப்பட்ட எல்லா வாசகமும் ஜவாபாக வந்தால் அந்த ஜவாபில் ஃபா நுழைவது கட்டாயம் என்பதை பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போமா? வாருங்கள். தம்ரீனாத்துன், பயிற்சிகள். முதலாவது, பையினில் ஜுமல ஷர்த்தியத்தை, நிபந்தனை சார்ந்த வாசகங்களை விளக்கு. அப்ப ஜும்லா ஷர்த்தியான்னு என்ன செஞ்சுக்கோங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடியே. அதனால ஜும்லா ஷர்த்தியாக்களை பின்னாடி வரக்கூடிய அதான் நீ ஜும்லா ஷர்த்தியாக்களை விளக்கு. ஃபில் இபாரத்தில் ஆத்தியத்தி, பின்வரும் வாசகத்திலே உள்ள ஜும்லா ஷர்த்தியாக்களை நீ விளக்கு. அந்த எதுவெல்லாம் நிபந்தனை சார்ந்து வரக்கூடிய வாசகங்களா இருக்கோ அந்த வாசகங்களை விளக்கு. வபையினி சபப ஃபி இக்திரானி அஜ்விபதிஹா பில் ஃபாஇ, அந்த வாசகங்களின் பதில்களிலே, அந்த ஜும்லா ஷர்த்தியாக்களின் பதில்களிலே ஃபாவை கொண்டு இணைவதிலே உள்ள காரணத்தை விளக்கு. அப்ப அதன் பதில்கள் ஃபாவை கொண்டு இணைவதிலே உள்ள காரணம் என்ன என்பதை நம்ம என்ன செய்யணும்? விளக்கணும். அப்ப எதெல்லாம் ஜும்லா ஷர்த்தியான்னு சொல்லி விளக்கணும், அந்த ஜும்லா ஷர்த்தியாக்களுடைய பதில்கள்ல ஃபா இணைந்ததின் காரணம் என்ன என்பதை நம்ம விளக்கணும். சரியா? இப்ப முதல்ல நம்ம அர்த்தம் வச்சிருவோம். சரியா? இப்ப என்ன அர்த்தம் வைக்க வேண்டும்? இது எதை பற்றிய வாசகம்? அரபியர்களுடைய பெருமையை பேசக்கூடிய ஒரு வாசகம். இப்ப அரபியர்கள் இவ்வாறு உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய கலாச்சாரம் உயர்ந்தது, அவருடைய அறிவுத்திறன் உயர்ந்தது அப்படின்னு அவருடைய புத்தி கூர்மையை பேசுகிறது. அவர்களுடைய சிறப்பு இந்த வாசகங்கள் எடுத்து காட்டுகிறது. இப்ப பாருங்க என்ன சொல்றாங்க? அல் அரபு மின் அஹ்சனி ஹல்கில்லாஹி இஸ்திஅதாதன். அரபியர்கள் இஸ்திஅதாதன் என்றால் தயார் நிலையில் உள்ள அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் மிகவும் அழகானவர்களிலிருந்து இருக்கிறார்கள். மின் அஹ்சனி ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் மிகவும் அழகானவர்களில் இருக்கிறார்கள். இஸ்திஅதாதன் தயாரிப்பு செய்ததிலேயே மிகவும் அழகானவர்களிலிருந்து இருக்கிறார்கள். ஃபஇன் நஃபசு கைரஹும், அவர்கள் போட்டியிட்டால், கைரஹும் அவர்கள் அல்லாதவரிடம் அவர்கள் போட்டியிட்டால், மினல் உமமி மற்ற சமுதாயங்களிலிருந்து அவர்கள் அல்லாதவர்களிடம் அரபியர்கள் போட்டியிட்டால், ஃபி இல்மின் அறிவின் விஷயத்திலே போட்டியிட்டால், ஃபமா துகஸ்ஸிரு அன் தாலிக ஃபிதனுஹும், அப்ப அவர்களுடைய புத்தி கூர்மை அதை தொட்டும், அப்ப அவர்களுடைய புத்தி கூர்மை என்ன செய்யாது, அதற்கு அந்த போட்டியை தொட்டும் குறைவை ஏற்படுத்தாது. அப்ப அவங்க புத்தி கூர்மையை அவங்க போட்டியில ஜெயிக்க வச்சிரும். அந்த போட்டியை தொட்டு என்ன வைக்காது, குறைவை ஏற்படுத்தாது. அவர்கள் போட்டியிட்டால் ஃபிஸ்ஸினாஆதி எதிலே, தொழில்துறையிலே, தொழில்துறைகளிலே அவர்களிடம் அவர்கள் போட்டியிட்டால், அந்த அரபியர்கள் போட்டியிட்டால், ஃபலன் தபுஉத அன்ஹு அவர்களை விட்டும் நிச்சயமாக தூரமாகாது, காயத்துன் இலக்கு தூரமாகாது. வயின் அமது இலா, அப்ப அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, வயின் அமது அவர்கள் நாடினால், இலா எதன் பக்கம், ஜிராஅத்தின் எது விவசாயத்தின் பக்கம் நாடினால், ஃபஹும் அவர்கள்தான் அஹ்லு கதுஹின் வஜிலாதின், அதாவது உழைப்பை சார்ந்தவர்களாகவும் வலிமையை சார்ந்தவர்களாகவும், அவர்கள்தான் உழைப்பு இன்னும் வலிமையை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். உழைப்பாளிகளாகவும் வலிமை மிக்கவர்களாகவும் அவர்கள்தான் இருப்பார்கள். அப்ப அவர்கள் விவசாயத்துல பார்த்து அவங்கள மாதிரி யாரும் விவசாயம் செய்ய முடியாது, அப்படி உழைக்கிறவங்களாகவும் வலிமை மிக்கவங்களாகவும் இருக்காங்க. எருமு அவர்கள் நாடினால், எதை நாடினார்கள், மராமன் ஒரு நாடுதலை நாடினால், ஏதோ ஒரு இலக்கை ஒரு நாட்டத்தை நாடிவிட்டால், ஃபசிக் நீ உறுதிக்கொள், பி அன்னஹும் நிச்சயமாக அவர்கள் உலு அஸ்மின் வ ஹிம்மத்தின் நிச்சயமாக அவர்கள் உறுதி மிக்கவர்கள், இன்னும் ஹிம்மத் ஊக்கமுடையவர்கள் என்று நீ உறுதிக்கொள். அவங்க ஏதாச்சும் ஒரு நாடி ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்டத்தை நாடி விட்டாங்கன்னா அந்த நாட்டத்துல அவங்க உறுதி மிக்கவங்களா இருப்பாங்க, ஊக்கம் மிக்கவர்களாக இருப்பார்கள் என்று நீ உறுதிக்கொள். சரியா? அப்ப சாதாரணமா இப்ப நாடிட்டு சில பேர் ஒரு இலக்கை நாடிட்டு அதை செய்யாம அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஒண்ணு செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா செஞ்சு காட்டிடுவாங்க. அதே போல நசபுஹும் அவர்களுடைய வம்சமாகிறது அரீகுன் பழமையானதா இருக்கும். வமஜ்துஹும் இன்னும் அவர்களுடைய பெருமையாகிறது அசீலுன் மகத்தானதா இருக்கும். ஃபைன் நஹலுல் யௌம இன்றைய நாள் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்றால் ஃபக்கது திட்டமாக கானு அவ்வலன் நாகிலீன் திட்டமாக அவர்கள் வளர்பவர்களில் முதலானவர்களாக ஆகியிருக்கிறார்கள். வ இன் அஹது பி அஸ்பாபில் ஹலாரதி அவர்கள் எடுத்தார்கள் என்றால் என்ன எடுத்தார்கள்? பி அஸ்பாபில் ஹலாரதி நாகரிகத்தின் வழிகள் காரணங்களை கொண்டு அவர்கள் எடுத்தார்கள் என்றால் ஃபைன்னஹும் நிச்சயமாக அவர்கள் யசீரூன அலா சனனி ஆபாஇ அப்ப அலா சனனி ஆபாஇன் இதாமின் வ அஜ்தாதின் கிராமின் அப்ப மகத்தான மூதா தந்தைமார்கள் வழியின் மீதும் இன்னும் சங்கையான பாட்டனார்களின் வழியின் மீதும் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் செல்கிறார்கள். அப்ப இவ்வளோ நம்ம அவர்கள் பிடித்தார்கள் என்னது நாகரிகத்தின் காரணங்களை அவர்கள் பிடித்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் என்ன வழியில செல்றாங்க? மூதாதையர்கள் பாட்டனார்கள் தந்தைமார்கள் பாட்டனார்களுடைய அந்த வழியின் மீது செல்கிறார்கள். அதனால்தான் இந்த மாதிரி ஒரு நல்ல நாகரிகத்தின் மீது இருக்கிறார்கள். ஒமன் ஹாலஜஹு ஷக்குன் ஃபி அபமதிஹிம் சந்தேகம் யாரை சேர்ந்ததோ இணைந்ததோ, சந்தேகம் யாருக்கு இணைந்ததோ அவர் எதுல சந்தேகம்? ஃபி அபமதிஹிம் அவர்களின் மகத்துவத்திலே ஒரு சந்தேகம் யாருக்கு இணைந்ததோ இப்ப ஷக்குன் அப்ப யாருக்கு அவருடைய மகத்துவத்துல சந்தேகம் வந்துச்சோ, யாருக்காச்சும் அவரோட மகத்துவமானவர்கள் அரபியர்களுடைய மகத்துவத்துல சந்தேகம் யாருக்கு வந்ததோ யாருக்கு இணைந்ததோ ஃபல்யக்ரஅஹா சந்தேகம் வந்தவர் படிக்கட்டும், ஹா அந்த மகத்துவத்தை படிக்கட்டும், ஃபி ஸஹாயிஃபில் ஆசாரி வரலாற்றின் ஏடுகளிலே வரலாறுகளின் ஏடுகளிலே அவர்களின் அந்த அரபியர்களுடைய மகத்துவத்தை படிக்கட்டும். இப்ப நான் சொல்றத இப்ப நான் சொன்ன இந்த வாசகத்துல நீங்க ஏத்துக்கல அப்படின்னா அவருடைய மகத்துவத்தை அரபியர்களுடைய மகத்துவத்தை நீங்க ஏத்துக்கலன்னா வரலாற்றின் ஏடுகளை அது படிக்கட்டும், அதை படிச்சா தெரிஞ்சுக்கோங்க என்னது அவங்களுடைய மகத்துவத்தை. சரியா? அப்ப இந்த வாசகம் படிச்சாச்சு. வாருங்கள் இல்ல ஷர்த்து ஜும்லா அதை பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் ஃபைன் நாஃபசு கைரஹும் மினல் உமமின்னு வந்துச்சுல்ல, போட்டியிட்டால் அறிவிலே அவங்க போட்டியிட்டால்னு. அப்ப இதுல இது ஜும்லா ஷர்த்தியா தான். நாஃபசு கைரஹும் மினல் உமமி ஃபி இல்மின் இது வரைக்கும் என்னது?
இது ஷர்த்து. ஃபமா துகசிரு அந்த அலிக்க ஃபித்தனுஹும்ன்றது என்னது? ஜவாபு. அப்ப இந்த ஷர்த்து ஜவாபா? அப்ப ஷர்த்தியான ஜும்லா தானே. அப்ப இதுல ஏன் ஃபா கண்டிப்பா நுழைஞ்சது? காரணம் சொல்ல சொன்னாங்க. காரணம் ஜும்லத்துன் ஃபேலியத்துன் மஸ்பூகத்தும் பிமா, மாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஜும்லா ஃபேலியாவாக இருக்கு. இப்ப மா முன்னாடி வந்துருச்சு. அப்ப காரணம் என்னது? இந்த மா வந்ததுதான் காரணம். சரியா? அப்ப இந்த மா வந்தால் இந்த ஒரு ஜும்லாவை ஷர்த்துடைய இன் என்ற இந்த ஷர்த்துடைய இடத்தில் இந்த ஜும்லாவுடைய இடத்துல கொண்டு வர முடியாது. ஏன்? இந்த இன்னுடன் ஃபேலு நேரடியாக சேர வேண்டும், நடுவில் எதுவும் வரக்கூடாது. இந்த மா வந்துருச்சுல்ல, அதனாலதான் காரணம். அது மட்டும்தான் காரணம். இந்த மா வந்துருச்சு, முந்தி விட்டது, ஜும்லா ஃபேலியாவா இருக்கு. அதனால இதை ஷர்த்துடைய ஜவா இடத்துல வைத்து நாம படிக்க முடியாது. அப்ப எதுவெல்லாம் ஷர்த்தோடைய இடத்துல, ஷர்த்துடைய ஜும்லாவுடைய இடத்துல வச்சு படிக்க முடியாதோ அது எல்லாத்துக்கும் இதேதான். சரியா? பாருங்க. அப்ப அதான் காரணம். மாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. ஜும்லா ஃபேலியா தான். ஃபேலை கொண்டு ஆரம்பித்தால் ஜும்லா ஃபேலியா. துக்கசிர் என்று ஃபேலை கொண்டு ஆரம்பித்தால் ஜும்லா ஃபேலியா. ஆனா மா வந்துருச்சு, அதனாலதான். இப்ப அடுத்து ஒரு வாசகம் ஐன் சாபகோ ஃபிஸ்ஸினா ஆத்தின்னு படிச்சோம்ல, அந்த வாசகத்துல இது ஷர்த்தாகும். ஃபலன் தபுஉத அன்ஹும் காயத்துன் என்பது ஜவாப் ஆகும். அப்ப இதுல ஜும்லா ஃபேலியா தான், ஆனா லன்னு வந்துருச்சு. லன்னு வந்து என்ன செஞ்சிருச்சு? இந்த இதுல நல்ல வந்ததினால் இங்க ஃபா வருவது கட்டாயமாகிவிட்டது. ஜும்லத்துன் ஃபேலியத்துன் மஸ்பூக்கத்தும் பில்லன், லன்னை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஜும்லா ஃபேலியாவாகும். இப்ப லன்னை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கு. அப்ப இதை ஷரத்துடைய ஜும்லாவுடைய இடத்துல படிக்க முடியுமா? முடியாது. ஏன்? இந்த லன்னு வந்து பிரிச்சிருச்சு, இன்னையும் ஃபேலியும் நேரடியாக சேர விடாம லன் பிரிச்சிருச்சு, அதனால படிக்க முடியாது. அதனால அந்த மாதிரி வாசகம் பதில் ஜவாபில் வரும்போது ஃபா நுழையணும் கண்டிப்பா, அதனால நுழைஞ்சிச்சு. அடுத்து பாருங்க, வைன் அமதோ இல சிராஅத்தின் இலா சிராஅத்தின் அப்படின்னு படிச்சோம்ல, அது வரைக்கும் என்ன ஷர்த்தோடைய வாசகம். ஃபஹும் அஹ்லு கத்ஹின் வஜிலாதின்றது ஜவாபுடைய வாசகம். சரியா? இப்ப ஜவாபுடைய வாசகத்துல ஃபா ஏன் நுழைஞ்சிச்சு? ஏன்னா இது ஜும்லா இஸ்மியா. ஜும்லா இஸ்மியா ஷர்த்துக்கு பிறகு கொண்டு வர முடியாது என்பதால், ஷர்த்துடைய இடத்தில் கொண்டு வர முடியாது என்பதால் அது ஜவாபாக வரும் பொழுது அதுல ஃபா நுழையுது கட்டாயம், அதனால ஃபா வந்துச்சு. காரணம் என்ன? ஜும்லத்துன் இஸ்மியத்துன். இந்த ஹும் அஹ்லு கதகின்றது ஒரு இஸ்மை சார்ந்த ஒரு வாசகமாகும். ஏன்? ஹும் என்பது இஸ்மு தான், இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா இஸ்மியா. அப்ப ஜும்லா இஸ்மியா. அடுத்து பாருங்க, யரூமும் அராமன் ஃபசிக் பி அன்னஹும் சொல்ல, இது வரைக்கும் ஷர்த்து, இதுக்கப்புறமா இருக்கிறதெல்லாம் ஜவாப். அப்ப பாருங்க, அப்ப சிக் என்பது தலபி.
அப்ப ஜும்லத்துன் ஃபேலியத்துன் ஃபேலை சார்ந்த ஜும்லா தான். ஃபஅலுஹா அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபேலாகிற தலபியுன் தலபியாக இருக்குமே அத்தகைய ஜும்லா ஃபேலியா. தலபினா தேடுவதை சார்ந்தது. அப்ப அம்ரு தானே, சிக் என்பது உறுதிக்கொள் அப்படின்னு அம்ரு தானே, அப்ப தலபி தானே. அப்ப தலபியாக வரக்கூடியது இன்னுக்கு அப்புறமா வரக்கூடாது. அப்படி இன்னுக்கு அப்புறமா வரக்கூடாத ஒரு வாசகம் ஜவாபாக வந்தால் அதுக்கு ஃபா நுழைவது கட்டாயம். அதனாலதான் இதுல ஃபா நுழைஞ்சிச்சு. அதுக்கப்புறமா பாருங்க, ஃபைன் நஹலுல் யௌம ஃபகது கானுன்னால இங்கேயும் இது ஜும்லா ஃபேலியா தான். ஆனா என்னதான் கது நுழைஞ்சிருச்சு. இந்த ஃபகதுன்னு இருக்குல்ல, இதுல இருந்தா என்னது ஜவாபு. இதுல ஜும்லா ஃபேலியா வந்தாலும் இது கது வந்துருச்சு. அதனால நேரடியா இது இன்னோட சேர்க்க முடியாது, இன் கானூன்னு. இது கது நடுவுல தடுத்துருச்சுல, அதனால இது ஷரத்துக்கு பிறகு கொண்டு வர முடியாததுனால் இது என்னது ஜவாபில் அந்த மாதிரி ஒரு வாசகம் வரும்பொழுது சேர்வது கட்டாயம். அதனால ஃபா சேர்ந்துச்சு. ஜும்லத்துன் ஃபேலியத்துன் மஸ்பூக்கத்துன் பிக்கது, கதை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஜும்லா ஃபேலியாவாகும். அப்ப கானூன் ஆரம்பிச்ச ஜும்லா ஃபேலியா. அப்ப அப்படி இருக்கும் பொழுதும் அந்த கது வந்து முற்படுத்தப்பட்டது. அதனால் என்னது இது ஃபா வருவது கட்டாயமானது. அடுத்து பாருங்க, பை நஹது பி அஸ்பாபில் ஹலாரத்தின் படிச்சோம்ல, இது வரைக்கும் ஷர்த்தோடைய வாசகம். ஃபைன்னஹும்ன்றது என்னது ஜவாபுடைய வாசகம். அப்ப நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிடலாம் இன்னஹும்ன்றது ஜும்லா இஸ்மியா. ஜும்லா இஸ்மியா இன்னுக்கு அப்புறமா வரக்கூடாது. அந்த மாதிரி ஒன்று இன்னுக்கு அப்புறமா வரக்கூடாத ஒன்று ஜவாபில் வந்தால் அதுக்கு ஃபா ஒரு நுழைவது கட்டாயம். அப்ப ஜும்லா இஸ்மியா, அதனால்தான் என்னது ஃபா வருவது கட்டாயம். ஜும்லத்துன் இஸ்மியத்துன், இது என்னது ஜும்லா இஸ்மியாவாகும். ஏன் ஹும் என்ன என்ன எதை கொண்டு ஆரம்பிச்சோம்? இன்ன ஹும்னு இஸ்ம கொண்டு தானே ஆரம்பிச்சோம். இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது என்னது ஜும்லா இஸ்மியா. அப்ப ஜும்லா இஸ்மியாவாக வந்துள்ளது. அதனால் ஃபா வருவது காரணமானது. அப்பதான் ஒமன் ஹாலஜஹு ஷக்குன் ஃபி அதமதிஹிம் ஃபல்யக்ரஹா. அப்ப இது பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், படிக்கட்டும் அப்படின்னு நம்பர் வந்துருச்சு. ஜவாபு ஃபல் யக்ரஹா, ஃபால் வந்து ஜவாபு, அதுக்கு முன்னாடி இருந்தது ஷர்த்து. அப்ப இந்த ஜவாபில் அம்ரு வந்துச்சு. அம்ரு என்பது தலபியான ஒரு ஃபேல் தானே. அப்ப தலபியாக இருந்தால் அம்ரு நஹி இதெல்லாம் தலபியான ஃபேல். அது ஷர்த்துக்கு பிறகு, ஷர்த்துடைய அதாத்துக்கு பிறகு வரக்கூடாது. அதனால் ஷர்த்துடைய அதாத்துக்கு பிறகு வரக்கூடாத ஒரு வாசகம் ஜவாபாக வந்தால் அதில் ஃபா வருவது கட்டாயம். அதான் இங்க விளக்குற காரணம் என்ன? ஃபா வந்ததற்கு காரணம் என்ன? ஜும்லத்துன் ஃபேலியத்துன் ஃபேலுஹா தலபியுன். இது ஒரு ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. ஃபேலுஹா அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபேலாகிறது தலபியுன், தேடுதலை சார்ந்த தலபியானதாக இருக்கிறது. அத்தகைய ஜும்லா ஃபேலியாக இருக்கிறது. ஜும்லா ஃபேலியா தான் இருந்தாலும் தலபியான ஃபேலாக இருப்பது, அதனால்தான் ஃபா வருவது இங்கே காரணமாக அமைந்தது. சரியா? இப்ப முதல் பயிற்சி முடிஞ்சிருச்சா? வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை காண்போமா?
இப்ப இரண்டாவது பயிற்சியை பாருங்க. அத்துமிமில் ஜுமலல் ஷர்த்தியத்தல் ஆத்தியத்த பிதிக்ரி அஜ்விபதி ஷர்த்தில் மஹ்தூஃபதி. அப்ப பின்வரக்கூடிய ஜும்லா ஷர்த்தியாக்களை பரிபூர்ணமாக்கு. இப்ப சொல்லியிருக்கோம், ஜும்லா ஷர்த்தியாவை அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நிபந்தனை சார்ந்த வாசகங்கள், ஷர்த்து ஜவாப், நிபந்தனை பதில் வரக்கூடிய எல்லா வாசகங்களும் என்னது? ஜும்லா ஷர்த்தியா. சரியா? அப்ப பின்வரக்கூடிய ஷர்த்தியா வாசகங்களை பரிபூர்ணமாக்கு பிதிக்ரி அஜீபதி ஷர்த்தி. அப்ப அந்த ஷர்த்துடைய பதில்களை கூறுவதை கொண்டு, அல் மஹ்தூஃபதி ஷர்த்துடைய போக்கப்பட்ட பதில்களை கூறுவதை கொண்டு பரிபூர்ணமாக்கு. சரியா? அப்ப பரிபூர்ணமாக்கு மக்ரூனத்தம் பில் ஃபாஇ, ஃபாவை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த ஷர்த்துடைய போக்கப்பட்ட பதில்களை கூறுவதை கொண்டு பரிபூர்ணமாக்கு. அப்ப பின்னாடி என்னது ஷர்த்து மட்டும் கொடுத்துட்டாங்க, அதற்கு பதிலை கூறுவதை கொண்டு என்ன செய்யணும்? பரிபூர்ணமாக்கணுமா? அது பதில் எதை கொண்டு பில் ஃபாய், ஃபாவை கொண்டு இணைக்கப்பட்ட நிலையில் அந்த பதில்கள் இருக்கணும். சரியா? வஸ்தௌஃபி பரிபூர்ணமாக்க ஜமீஅல் மவாதி இல்லதி யஜிபு ஃபீஹா இக்திரானுல் ஜவாபி பில் ஃபாஇ. இன்னும் முழுமையாக்கு அனைத்து இடங்களையும் என்ன செய்ய நீ முழுமையாக்கு. அல்லத்தி எத்தகைய அனைத்து இடங்கள், எஜிபு ஃபீஹா எந்தெந்த அந்த இடங்களிலே கட்டாயமாகும் இக்திரானுல் ஜவாபி, ஜவாப் பதில் இணைவது பில் ஃபாய், ஃபாவை கொண்டு பதில் இணைவது அந்த இடங்களிலே கட்டாயமாகுமே. அத்தகைய அனைத்து இடங்களையும் என்ன செய் பரிபூர்ணமாக்கு. இப்ப நம்ம 7 இடங்கள் பாடத்துல படிச்சோம்னா அந்த 7 இடங்கள்ல என்ன செய்யணும்? கண்டிப்பா ஃபா கண்டிப்பா நுழையணும்னு அப்படி எல்லா இடத்தையும் பரிபூர்ணமா கொண்டு வரணும். வெறும் ஒரு வகையை கொண்டு எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடாது. 7 வகை படிச்சிருக்கோம், அந்த 7 வகையும் பரிபூர்ணமாக்கணும். சரியா? பாருங்கள், இங்கே கேள்வி கேட்டு உள்ளார்கள், அதனுடைய பதிலை இப்பொழுது பார்ப்போமா? இப்ப பாருங்க, ரெண்டாவது இதோடைய பதில் இங்க இருக்கு பாருங்க. என்னது? தம்ரீன் 2 பாருங்க. மன் மதஹக பிமா லைச ஃபீக. அப்ப உன்னிடம் இல்லாத ஒன்று, லைச ஃபீகனா உன்னிலே இல்லாத ஒன்றை கொண்டு உன்னை யார் புகழ்வாரோ, ஃபகது நாஃபகக உனக்கு நயவஞ்சகம் செய்தவர், திட்டமாக உனக்கு நயவஞ்சகம் செய்து விட்டார். இப்ப உன்னிடம் இல்லாத ஒன்றை கொண்டு உன்னை யார் புகழ்ந்தாரோ ஃபகது நாஃபகக திட்டமாக உனக்கு அவர் நயவஞ்சகம் செய்து விட்டார். அப்போ பதில் சொல்லியாச்சா ஃபகது நாஃபகன்னு. அப்ப இதுல ஃபா வர்றது கட்டாயம் தானே? கதை கொண்டு ஒரு ஜும்லா ஃபேலிய ஆரம்பிச்சா அதுல ஃபா வர்றது கட்டாயம் தானே? அதுக்கு ஒரு உதாரணம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொன்னாங்க? இன் சாஹப்தல் அஷ்ரார ஃபஸௌஃப அஹ்லாகுக, தீயவர்களுடன் நீ தோழமை கொண்டால், சரியா? அப்ப இல்லாட்டி இன் சஹிப்தல் அஷ்ரார, அப்ப நீ தோழமை கொண்டால், தீயவர்களுடன் நீ தோழமை கொண்டு விட்டால், ஃபசௌஃப தஃப்சுது அஹ்லாகுக, உன்னுடைய குணங்கள் பாழாகும். சரியா? அப்ப சௌஃபக்கு அப்புறமா ஃபாக்கு அப்புறமா கொண்டு வந்துட்டோமா ஜவாப, ஃபாவை இணைச்சு சொல்லிட்டோமா? அப்ப இந்த சௌஃபவை கொண்டு ஒரு ஜும்லா ஃபேலிய ஆரம்பிச்சால் என்ன செய்யணும்? நம்ம அதுல ஃபா நுழைவது கட்டாயம் படிச்சிருக்கோம். எப்படி கது வந்தாலும் எப்படியோ அதே போல சௌஃபா வந்தாலும் கண்டிப்பா என்னது ஃபா வர்றது கட்டாயம். அதுக்கு ஒரு உதாரணம். அப்ப எல்லா வகையும் கொண்டு வரணும்ல, ரெண்டு வகை கொண்டு வந்தாச்சா? அடுத்து பாருங்க, மாத்து வல்லி மின் மஅரூஃபின் ஃபல்லாஹு முஜாசிக பிஹி. அப்ப நல்லதிலிருந்து எதை நீ பொறுப்பேற்றாயோ இந்த ஒன்று அல்லாஹு தஆலா அந்த நல்லதற்கு பகரமாக உனக்கு கூலி அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ பா வந்து பகரம்ன்ற அர்த்தத்துக்கு வந்திருக்கு. சரியா? அந்த நல்லதுக்கு பகரமாக உனக்கு கூலி அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இங்க பாருங்க, இங்க ஜவாபு சொல்லியாச்சு. அப்ப ஜும்லா இஸ்மியா அல்லாஹ்னு இஸ்மா கொண்டு ஆரம்பிச்சிருக்கோம்ல, அப்ப இது ஜும்லா இஸ்மியா, ஜும்லா இஸ்மியா வந்துச்சுன்னா அதுல ஃபா நுழைவது கட்டாயம்ல, அதனால ஃபா நுழைவது கட்டாயம். இது மூன்றாவது வகை. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, இன் அஹ்சன்தும் இலன் நாசி, மக்களின் பக்கம் நீங்கள் உபகாரம் செய்திருந்தால், ஃபலை யுசீஉ இலைக்கும், உங்களின் பக்கம் அவர்கள் தீங்கிழைக்க நிச்சயமாக தீங்கிழைக்க மாட்டார்கள். அப்ப இங்க லன் ஜும்லா ஃபேலியா தான், ஆனா லன்னை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. இப்ப லன்னை கொண்டு ஆரம்பிச்சா அதுல ஃபா நுழைவது கட்டாயம்ல. கது, சௌஃப, லன் இதெல்லாம் வந்துச்சுன்னா ஃபா நுழைவது கட்டாயம்ல. இப்ப அடுத்து பாருங்க, மன் அஹப்ப அன் யுதாஅ ஃபல் யஅமுர் பிமா யுஸ்ததாஉ. அப்ப யார் விரும்புவாரோ, மன் அஹப்ப யார் விரும்புவாரோ, ஐ யுதாஅ வழிபடுவதற்கு யார் விரும்புவாரோ, சரியா, அவர் என்ன செய்யட்டும், ஏவட்டும், அவர் என்ன செய்யட்டும், கட்டளையிடட்டும். பிமா ஒன்றை கொண்டு கட்டளையிடட்டும். எதை கொண்டு? சக்திக்குட்பட்ட ஒன்றை கொண்டு. சரியா? உஸ்ததாவுனா சாத்தியமானது, சரியா? சக்திக்கு உட்பட்ட ஒன்றை கொண்டு கட்டளையிடட்டும். இப்ப வழிபட நாடினால் அதற்கு என்ன செய்யணும்? அவரால் செய்ய முடிஞ்ச விஷயத்தை ஏவணும். அப்பதான் அவர் கட்டுப்படுவாரு. செய்ய முடியாத விஷயத்தை போய் ஏவனா நம்ம சொல்றது பேச்ச அவர் கேட்பாரா? அப்ப அவர் சக்திக்கு உட்பட்டதாக செய்யப்படக்கூடியதாக இருக்குமே அந்த ஒன்றை கொண்டு ஏவட்டும். சரியா? எதை செய்யப்படுமோ அந்த ஒன்றை கொண்டு என்ன செய்யட்டும்? ஏவட்டும். அப்ப இதுல என்ன வந்துருச்சு? ஜும்லா ஃபேலியா தான், ஆனா அம்ரு தலபியான அர்த்தம் கொடுக்கக்கூடிய அம்ரு வசன் வந்திருக்கு. இப்ப அம்ரு கொண்டு ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு என்ன செய்யணும்? ஃபா வருவது கட்டாயம்ல. அப்ப இது ஒரு வகை. நம்ம படிச்ச 7 இடம் படிச்சோம், அதுல 5 இடம் பார்த்தாச்சா? அடுத்து பாருங்க, my S பைனன் நாசி ஃபஸயஜிதுல் ஜஸாஅ, யார் மக்களுக்கு மத்தியில் முயற்சி செய்வாரோ ஃபஸயஜிதுல் ஜஸாஅ, கூலியை அவர் பெற்றுக்கொள்வார். அப்ப இதுல ஜவாப் சொல்லியாச்சு, ஃபாவை கொண்டு இணைஞ்சிருக்கு. காரணம் ஜும்லா ஃபேலியாக இருந்தாலும் சீனை வச்சு ஆரம்பிச்சிருச்சு. எஜிது தான் ஃபேலு, அப்ப அதுல சீன் சேர்ந்துருச்சு. இப்ப சீன் வந்துருச்சுன்னா என்ன செய்யணும்? ஃபாக்கு வர்றது கட்டாயம்ல, அதனாலதான் ஃபா வந்திருக்கு. அதுக்கப்புறமா பாருங்க, மஹ்மா இந்த இருக்குதுல, மஹ்மா துக்ஃபி மின் திபாஇக ஃபமா தஸ்ததீஉ அன் துக்ஃபியஹா லில் அபதி. அப்ப துக்ஃபி மின் திபாஇகனா உன்னுடைய இயற்கை குணங்களில் இருந்து நீ எதுவெல்லாம் மறைப்பாயோ, எப்பொழுதெல்லாம் மறைப்பாயோ நீ சக்தி பெற மாட்டாய். அன் துக்ஃபியஹா லில் அபதி, நிரந்தரமாக அந்த குணாதிசயங்கள் இயற்கை குணங்களை மறைப்பதற்கு நீ சக்தி பெற மாட்டாய். அப்போ உன் இயற்கை குணங்களை நீ எப்பொழுதெல்லாம் மறைப்பாயோ அதற்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாய்? நிரந்தரமாக அந்த இயற்கை குணங்களை மறைப்பதற்கு நீ சக்தி பெற மாட்டாய். ஒரு நாள் நம்ம இயற்கையான விஷயத்தை, நம்மளுக்கு இயற்கையா இருக்கக்கூடிய அந்த குணங்களை நிரந்தரமா மறைக்க முடியாது. நம்ம எவ்வளவுதான் மறைச்சாலும் அது நிரந்தரமா என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. சரியா? அப்புறம் பாருங்க, கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க? இத் மா துத்துகின் அமலக. அப்ப உன் வேலையை நீ தேர்ச்சி பெற்றால், உன் வேலையில் மா துத்துக்கின் இருக்கா, இதுமா சேர்த்து வரணும். சரியா? அப்ப நம்ம படிச்சிருக்கோம் மன்மா மதா மஹ்மா ஐயுன் ஐன அண்ணா, அதுல இதுமா. சரியா? என்ன சொல்றாங்க அப்ப? உன் உன் வேலையில், உன் வேலையில் நீ தேர்ச்சி பெற்றால், துத்துகின்னா என்னது? நன்கு படித்து விட்டால், உன் வேலையை நீ நன்கு படித்து தேர்ச்சி பெற்று விட்டாயானால், ஃபநிஅம ரஜுலு அந்த, அந்த மனிதன் நல்லவனாகிவிட்டான், அவனாகிறவன் நீயாக தான் இருப்பாய். அப்ப இந்த நிஅம் என்பது ஜாமிதான ஃபேல் தானே? ஜாமிதான ஃபேல் வந்தால் ஜும்லா ஃபேலியா தான் இருந்தால், ஜாமிதான ஃபேல் வந்தால் அதுல ஃபா வருவது கட்டாயம்ல ஜவாப்ல, அதனாலதான் ஃபா வந்துச்சு. சரியா? அப்ப அவங்க சொன்ன மாதிரி வாசகங்கள் கொண்டு வந்தாச்சா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.